அமித் ஷாவிடம் செங்கோட்டையன் சொன்ன ரகசியம், எடப்பாடியாரை நம்பாதீங்க, டெல்லியில் நடந்தது என்ன? எடப்பாடி பழனிசாமி மீதான அதிருப்தியை செங்கோட்டையன் வெளிப்படுத்திய போதே அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு குறிவைப்பதாக நியூ பாரத் தெரிவித்திருந்தது. ஆனால் இந்த தகவலையே சுமார் ஒரு மாதம் கழித்து தற்பொழுதுதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கூறி வருகின்றன. ஆனால் செங்கோட்டையன் அதிருப்தியை வெளிப்படுத்திய போது இருந்த அதிமுக பாஜக உறவு தற்பொழுது மேம்பட்டுள்ளது. எனவே செங்கோட்டையன் அமித்ஷா சந்திப்பு அதிமுக கட்சி விவகாரத்திற்கானதாக மட்டும் இல்லை என்பது மட்டும் உண்மை. செங்கோட்டையன் வெளிப்படையாக எடப்பாடியார் மீது அதிருப்தியை வெளிப்படுத்திய போது பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்கிற நிலைப்பாட்டில் அதிமுக இருந்தது. ஆனால் தற்பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் திடீரென செங்கோட்டையன் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பியதுதான் அதற்கான நோக்கம் என்ன என பல்வேறு யூகங்களை எழுப்பியுள்ளது. ஆனால் கடந்த வாரம் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தது, பிறகு அண்ணாமலையை சந்தித்தது ஆகியவற்றின் தொடர்ச்சியே செங்கோட்டையனின் டெல்லி பயணம். டெல்லி சென்றிருந்த போது அமித்ஷாவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது எடப்பாடி பழனிசாமி சில நிபந்தனைகளை விதித்திருந்தார். அதில் மிகவும் முக்கியமான நிபந்தனை தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை ஏற்கும் என்பதாகும். அத்தோடு பாஜக அதிமுக கூட்டணிக்கு இடையூறாக இருக்கும் அண்ணாமலை பாஜக மாநில தலைவர் பதவியில் நீடிக்க கூடாது எனவும் எடப்பாடியார் வெளிப்படையாகவே அமித்ஷாவிடம் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து டெல்லியில் இருந்து அழைப்பு வர செங்கோட்டையன் ரகசியமாக சென்று திரும்பியுள்ளார். டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வீட்டில் செங்கோட்டையன் சுமார் ஒரு மணி நேரம் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அந்த ஆலோசனையின் முக்கிய அம்சமே அடுத்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினால் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறாது என்பதுதான். அதாவது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்த வேண்டாம் என அமித்ஷாவிற்கு செங்கோட்டையன் ஆலோசனை தெரிவித்திருக்கிறார். மேலும் அதிமுகவில் உயர்மட்ட நிர்வாகிகள் தொடங்கி மாவட்ட செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள் வரை யாருக்குமே எடப்பாடி பழனிசாமி மீது நம்பிக்கை இல்லை என்றும், எனவே பாஜகவும் எடப்பாடி பழனிசாமியை நம்பக்கூடாது என்றும் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். அதிமுக எனும் கட்டமைப்பு வலுவாக இருப்பதாகவும், ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினால் சட்டசபை தேர்தலில் எளிதாக திமுக வென்றுவிடும் என்றும், ஸ்டாலினுக்கு சமமான மக்கள் செல்வாக்கு எடப்பாடியிடம் இல்லை என்றும் செங்கோட்டையன் அமித்ஷாவிடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு பொதுச் செயலாளர் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி வைத்திருப்பதால் தான் உயர்மட்ட நிர்வாகிகள் அவருக்கு இணக்கமாக செல்வதாகவும், மற்றபடி எடப்பாடியார் மீது கட்சி நிர்வாகிகள் யாருக்கும் எந்த நம்பிக்கையும் இல்லை என்பது நிதர்சனம் என கூறி சில ஆதாரங்களையும் கோப்புகளையும் செங்கோட்டையன் அமித்ஷாவிடம் கொடுத்திருக்கிறார் என்கிறார்கள்.